கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பாட்டு நான் வந்து ஆண்டவரோடு கை கோர்த்து நடக்கிற மாதிரி நிறைய சொப்பனம் காண்டிருக்கேன். அதனால இந்த பாட்டு எழுதணும்னு எனக்கு தோணுச்சு. கேட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நடந்து போனேனே, நான் நடந்து போனேனே, இயேசுவோடு கை கோர்த்து நடந்து போனேனே, நடந்து போனேனே, நான் நடந்து போனேனே, இயேசுவோடு கை கோர்த்து நடந்து போனேனே. இயேசு என்னோட கூட இருப்பதா நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோட கூட இருப்பதா நான் பயப்பட மாட்டேன். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோட கூட இருப்பதால் நான் பயப்பட மாட்டேன். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு எப்போது கூட இருப்பதால் நான் பயப்பட மாட்டேன். பூமியில் இருக்க நாளெல்லாம் கூட இருப்பாரே, அவர் கூட இருப்பதால் நான் பயப்பட மாட்டேன். பூமியில் இருக்க நாளெல்லாம் கூட இருப்பாரே, அவர் கூட இருப்பதால் நான் பயப்பட மாட்டேன். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோட கூட இருப்பதால் நான் பயப்பட மாட்டேன். நன்றி.